தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து ASTRO TV RMDயை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய கேள்விகளும் உண்டு, அதற்கான பார்வைகளும் உண்டு. சில நண்பர்கள் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு தான் இந்த விஷயத்தை நம்ம பதில் சொல்ல போகிறோம். ஏன்னா நிறைய பேர் அப்படிதான் சில கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா? இதில் என்ன ஒரு விஷயம் பெரிய விஷயம் அப்படி இருக்கா அப்படின்னா, அப்படி ஒன்றும் பெரிய விஷயம் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறத விட, இந்த கேதுவின் சாரத்தில் கிரகங்கள், இதை பற்றி ஒரு நண்பர் அற்புதமாக கேட்டிருந்தார். ஐயா, இது உண்மையா, இது சரிதானா, இந்த விஷயத்தை நீங்க இந்த அளவுக்கு பேசுகிற போது அதில் ஏதாவது இருக்கிறதா என்ற எண்ணங்கள் கூட எங்களுக்கு தோன்றுகிறது அப்படின்னு சொன்னாங்க. இந்த கேள்விக்காகத்தான் இந்த பகுதியை நம்ம இன்னைக்கு பேசுகிறோம். நிறைய விஷயங்களை நம்ம அதில் கடந்து வந்திருந்தாலும் கூட, கேதுவின் சாரத்தில் கிரகங்கள் இருந்தால் பிரச்சனைகள் உண்டா? கேதுவின் சாரத்தால் தான் பிரச்சனைகள் ஏற்படுகிறதா? கேது பகவான் தான் இந்த பிரச்சனைக்கு காரணகர்த்தாவாக இருக்கிறாரா? இப்படியெல்லாம் கூட உங்கள்கிட்ட இருந்து இந்த கேள்விகள் வரலாம். கேதுவின் சாரத்தில் கிரகங்கள் இருப்பதால் இந்த பிரச்சனைகள் தலை தூக்குகிறதா? சாமானியமான ஒரு கிரகம் கேது அல்ல. கேது பகவானுடைய செயலும் திட்டமும் செயல்பாடுகளும் வித்தியாசமானவை. கேட்டிருக்காங்க. கேது பகவான் சரியான விஷயத்தை சரியான நேரத்தில் நடத்தி காட்டக்கூடியவர். அவரை சொல்லுவாங்க, அழகான வார்த்தைகள் உண்டு. யமதர்மனுக்கு கணக்கெழுதக்கூடிய சித்திரகுப்தனே கேதுவனுடைய அதிதேவதைங்கிறோம். அவர் எந்த இடத்தில் எப்படி இருக்கிறாரோ அந்த இடத்திற்கு தகுந்தவாறு ஒரு சில விஷயங்களை பேசிக் கொடுக்கிறார். கேது என்பவர் நிதானமும் சரியான விஷயத்தையும் கடைபிடிக்கக்கூடியவர். ஒரு கண்ட்ரோலை, ஒரு செயல்பாட்டை, ஒரு திட்டங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகக்கூடியவர். கேது என்றால் ஞானம் என்று பொருள், மோட்சம் என்று பொருள். கேதுவின் பிடியில் சிக்கி இருப்பவர்கள் எப்போதும் இறைவா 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 என்று இறைவனை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல கேதுவோட திட்டம். கேது நம் முன்ஜென்ம கர்மா, இப்போது இருக்கக்கூடிய கர்மா, நம் அப்பா வழியில் இருக்கக்கூடிய கர்மா, இதையெல்லாம் ஒரு சேர தீர்மானிக்கக்கூடியவர். அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் நமது செயல்பாடுகள், திட்டங்கள் சரியாக கணிக்கப்படுகிறது.
கடவுளுடைய அருளும் பொருளும் எப்படி இருக்கிறதோ, நீங்க முதல்ல கேதுவினுடைய நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்துல கிரகங்கள் இருந்தா அந்த வீட்டுல வாக்கு முறைகள் இருக்கு, செய்வினை தோஷங்கள் இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தைகள் சொல்லுவோம். இந்த கேதுவுக்கு மட்டும்தான் காலபுருஷனுக்கு நம்பர் 1 சொல்லக்கூடிய மேசத்துல அஸ்வினி நட்சத்திரம், காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியம், குலதெய்வம் சொல்லக்கூடிய இடத்துல மக நட்சத்திரம், கேதுவுக்கு பரிபூர்ணமான இடத்தை கொடுக்கக்கூடிய 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனுசுலே மூல நட்சத்திரம். மூன்றுமே நெருப்பு ராசிகள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மேச ராசியை பொறுத்தளவுல காட்டு தீ அப்படிம்போம். சிம்ம ராசியை பொறுத்தளவுல விளக்கு திரி, அதாவது விளக்கு ஏற்றக்கூடிய தீ. தனுசு ராசியை பொறுத்தளவுல கோவில்களில் யாக குண்டங்கள் வளர்க்கக்கூடிய அகத்தி. இது எல்லாத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. யாக குண்டத்தில் வளர்க்கக்கூடிய யாகத்தீயிலே இருக்கக்கூடிய இடத்துல கேதுடைய நட்சத்திரம் இருக்கு. அந்த நட்சத்திரத்துல யாராவது பிறந்தாலோ, அந்த நட்சத்திரத்துடைய ஏதாவது கிரகங்கள் இருந்தாலோ, அதாவது மூல நட்சத்திரத்துல தனுசு ராசியில தெய்வ குற்றங்கள் இருக்கு, தெய்வத்தினுடைய இடங்களோ வீடோ சொத்தோ அவர்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் நமக்கு தெரிய வரும். அது மாதிரி 5ஆம் என்று சொல்லக்கூடிய நெருப்பு ராசி சிம்மத்துல மக நட்சத்திரத்துல ஒரு கிரகங்கள் இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய தாத்தா பாட்டி முன்னோர்களுக்கு யாருக்காவது 2 மனைவிகள் இருக்கும். அது இறை வழிபாட்டால் செயல்படுத்தக்கூடிய விஷயம். யாகங்களாலும் தெய்வத்தாலும் சரிப்படுத்தக்கூடியது மூல நட்சத்திரம். காட்டு தீ அது எல்லாரையும் அழிச்சிடும். அதான் செய்வினை தோஷம்னு சொல்றோம். காலபுருஷனுக்கு நம்பர் 1 சொல்லக்கூடிய நம்முடைய மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம். இப்ப இந்த கேது பகவான் பாசிட்டிவா வேலை செய்கிறாரா அல்லது நெகட்டிவா வேலை செய்கிறாரா, இதற்கு காரணம் என்னவாக இருக்கும்? பல வகையில் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கும். அவர் நல்ல வகையிலையும் செய்யலாம், கெட்ட வகையிலையும் செய்யலாம். ஆனால் அங்கே ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த கேது பகவான் சுபக்கிரகத்தோடு சேர்ந்து சுபக்கிரகத்துடைய பார்வையில் இருந்தால், இந்த கேது பகவான் உங்கள் ஜாதகத்துல 1, 5, 9ஆம் இடத்து அதிபதியுடைய பார்வை சேர்க்கையில் இருந்தால் அல்லது அவருடைய நட்சத்திரத்தில் இருந்தால் அவருடைய நெகட்டிவ் குறையலாம், பாசிட்டிவாக மாறலாம்.
அப்படி இல்லாமல் அவர் சொந்த சாரத்திலிருந்து பாவக்கிரகங்களோடு இணைந்து நமக்கு நல்லது செய்யக்கூடிய இடங்களெல்லாம் பயணிக்கிறார் என்று சொன்னால் அது நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை, கடுமையான ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். இந்த கேதுவுக்கான விஷயத்தை நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. கேது பகவான் ஒரு கயர் மாதிரி நம்முடைய முன்னோர்கள் முன்ஜென்ம பாவங்களை கணக்கிட்டு நமக்கு வழங்கக்கூடிய கிரகம். பல நேரங்களில் கேதுவை பற்றி யோசிக்கும் போதெல்லாம் நம்ம மனசு வேறு மாதிரி யோசிக்கும். கேதுவை பற்றி சிந்திக்கிற போதெல்லாம் நம் எண்ணங்கள் வேறு மாதிரி யோசிக்கும். ஆனால் கேது என்பவர் ஒரு வரலாற்று மிக்க, வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஞானத்தை உடையவர். ஒரு மனிதன் சோதனைகள் வருகிற போதெல்லாம், கஷ்டங்கள் வருகிற போதெல்லாம் கடவுளை நோக்கி பயணிக்கிறோம். அந்த கடவுளை நோக்கி பயணிக்கக்கூடிய கர்மாவை தீர்மானித்து கொடுக்கக்கூடியவர் கேது. நம் ஜாதகத்துல கேது பகவான் எந்த அளவிற்கு இருக்கிறார், எப்படி அமர்ந்திருக்கிறார், அவருடைய நிலைப்பாடு என்ன, அவருடைய செயல்பாடு என்ன என்பதெல்லாம் நம் ஜாதகத்திலே தீர்மானமாக எழுதப்படும். ஒரு ஜாதகத்தில் கடனுக்கு காரக கிரகம் யாருன்னா கேதுதான். அந்த கேது பகவானுடைய சம்பந்தம் இல்லாமல் உங்களுக்கு கடன் இல்லை. ஒரு மிகப்பெரிய கடனை தருகிறது, மிகப்பெரிய பிரச்சனையை தருகிறது, மிகப்பெரிய கடனில் சிக்க போறோம், என்ன பண்ண போறோம்னே தெரியல அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கெல்லாம், மிகப்பெரிய கடனால் சிக்கி தவிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கேதுவே முதல் காரணமாக இருக்கிறார். ஒரு ஜாதகத்தை நீங்க எடுத்தீங்கன்னா ருண ரோகத்துக்கு காரக கிரகம் சனியும் செவ்வாயும் போகும். ஏன்னா இவரு 8ஆம் இடத்துடைய அதிபதியாகவே வரக்கூடியவர் யார்? செவ்வாய். கர்மக்காரன் வரக்கூடியவர் யார்? சனி. ஆனால் இது எல்லாவற்றையும் தாண்டி நம்முடைய வாழ்க்கையில வாழ்வாதாரத்துல கர்மாவை தீர்மானிக்கக்கூடிய கிரகமாக இருப்பது கேது பகவானே. நம் வாழ்க்கையில் ஒரு பெரிய செல்வத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எது? எதை சொல்கிறோம்? மிகப்பெரிய செல்வத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் குருங்கிறோம். சுகபோகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் என்கிறோம். இந்த சுக்கிரனும் குருவும் கேதுவோடு இணைந்தோ, கேது சாரங்களை பெற்றுவிட்டாலோ மிகப்பெரிய கடன் சிக்கலை சந்திக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு நாம் தள்ளப்படுகிறோம். இது வாழ்க்கையில வாழ்நாளில் நமக்கு இறைவன் கொடுக்கப்பட்ட விஷயம். ஏன் இந்த சிக்கலில் நாம் மாட்டுகிறோம்? எதற்காக இவ்வளவு ஒரு பிரச்சனை நமக்கு கிடைக்கிறது? பூர்வ ஜென்ம புண்ணியமா? விஷயமாக நம் தாத்தா காலத்திலே நம் முன் ஜென்மத்திலே செய்யப்பட்ட பாவங்களோ தோஷங்களோ யோகங்களோ அது இந்த பிறவியில் நம்மை பின்தொடர்கிறது அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆக இந்த கர்மாவை தீர்மானிக்கக்கூடிய கிரகம் கேதுவினுடைய சாரத்தில் எத்தனை கிரகங்கள் மாட்டி இருந்தாலும் அதற்கான காரகத்துவங்களை பாதிப்படைய செய்வதுதான் அதனுடைய வேலை.
நீங்க நிறைய சொல்லுவோம், கடவுள்கிட்ட போய் தினந்தோறும் வேண்டக்கூடியவர்கள், இறைவனுடைய அருளை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களுக்கு எதுவும் நல்லது நடக்கலைன்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. சாமியே கும்பிடல, கோவிலுக்கே போகல, நல்லா இருக்காங்கன்னு சொல்றவங்க இருக்காங்க. இதுவெல்லாம் எப்போது தீர்மானிக்கப்பட்டதா? எப்போதோ தீர்மானிக்கப்பட்டது. அவருடைய தாத்தா வழிகளிலே, அவருடைய முன் ஜென்மத்திலே, இவன் இந்த ஜனனத்திலே இதையெல்லாம் அனுபவிக்கப் போகிறான், இதையெல்லாம் பெறப்போகிறான், இந்த வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறான் என்பதையெல்லாம் நாம் இங்கே கிடைக்கப்படுகிறோம். அதுல சில நேரங்கள்ல இதிலிருந்து நாம் விடுபடுவதற்கான வாய்ப்பு வருமா என்று சொன்னால், நல்லது செய்தால் மட்டுமே கர்மாக்கள் குறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. முன் ஜென்மத்துல, முன் ஜனனத்துல, அது முன்னோர்கள் காலத்துல ஏதோ நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அதிலிருந்து நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் மீண்டும் மீண்டும் தவறுகளை செய்கிற போது அது கூடிக்கொண்டே போகிறது. மீண்டும் மீண்டும் நல்ல விஷயங்களை செய்கிற போது அது குறைந்து கொண்டே வருகிறது. இறை வழிபாட்டுக்கு, தெய்வ வழிபாட்டுக்கு கோவிலை நோக்கி நாம் பயணிப்பதற்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஆலயங்களுக்குள்ள போயிட்டு வரும்போது மனசு லேசாகுது, தெய்வங்களை போய் சந்திக்கிற போது மனசு லேசாகுது, கோவிலுக்குள்ள போயிட்டு வரும்போது மனசு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் என்னமோ எதையோ ஒரு விஷயங்கள்ல இருந்து நமக்கு ஒரு மாற்றங்கள் ஏற்படுது. அந்த வைப்ரேஷன், அந்த பவர் அங்கே இருக்கு. அப்ப நம்மை சுற்றிய கர்மாக்கள், நம்மை சுற்றிய தோஷங்கள் நம்மை சுற்றாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் இருக்கக்கூடிய இடம், நாம் வாழக்கூடிய வீடு சுத்தமாக வைத்துக் கொள்வது ரொம்ப முக்கியம். முடிந்த அளவிற்கு குழந்தைகளை அன்பாக, அது யாருடைய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. ஒரு குழந்தைக்கு நீங்க அடிக்கடி முட்டாய் கொடுக்குறீங்க, அல்லது அந்த குழந்தைக்கு ஏதாவது ஸ்வீட் கொடுக்குறீங்க, அதை பாசமா தூக்குறீங்கன்னா, அந்த மாமா நல்லவர், அந்த அங்கிள் நல்லவர், அந்த தாத்தா நல்லவர்னு எத்தனை முறை அந்த குழந்தை சொல்கிறதோ அத்தனை முறை உங்களுடைய கர்மா குறைகிறது என்பதை நாம் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். அப்ப இவ்வளவு பெரிய விஷயங்களும் இந்த இடத்துக்குள்ள இருக்குன்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்குல்ல. கர்மாவை தீர்மானிப்பது, கிரகங்களை தீர்மானிப்பது, நம் வாழ்வாதாரத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்மானிப்பதற்கு இவ்வளவு நேரம் நாம் போராட வேண்டியிருக்கிறது. பொருளாதாரம் எதையோ ஒன்றை நினைக்கிறது, வாழ்வாதாரம் எதற்காகவோ இயங்குகிறது. ஆனாலும் நம் மனசும் செயலும் ஒன்றாக இருப்பதில்லை. ஏதோ ஒரு வகையில நம் மனசை, நம் எண்ணங்களை ஆசைங்கிற ஒரு இடம் தூண்டுது. அந்த ஆசை என்பதுதான் நம் வாழ்க்கையில கர்மாவை சேர்க்க செய்கிறது. அப்ப ஆசை இல்லாத மனிதர்கள் இருக்கிறார்களானா? இல்லை. நண்பர்கள் அடிக்கடி சில நண்பர்கள் சொல்லுவாங்க, நல்ல உடைகள் கூட இவங்க உடுத்த மாட்டாங்க, நல்லா சாப்பிட மாட்டாங்க, பணம் பணம்னு அலைகிறாங்கன்னு. நாம் எதையுமே இந்த உலகத்தில் போகும்போது கொண்டு போக போறதில்லை அப்படிங்கிறத பத்தி யாரும் சிந்திக்கிறதே இல்லை.
லக்னாதிபதி கேதுவுடைய சாரத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் நாம் நிறைய போராட்ட வாழ்க்கைகளை வாழ்ந்து பக்குவப்பட்டு அதன் பிறகு வாழ்க்கையிலே 30 வயதிற்கு பிறகு சிறப்பான இடத்தை அடைகிறோம். தனாதிபதி கேதுவோட சாரத்தில் இரண்டாம் இடத்த அதிபதி இருக்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு பணம் வந்தாலும் கடன் இருந்து கொண்டே இருக்கிறது. நாம் உழைப்பதும் கஷ்டப்படுவதும் வேலை பார்ப்பதும் இந்த குடும்பத்திற்காகவே செலவு செய்ய வேண்டியிருக்கிறது. அப்ப எவ்வளவு சம்பாதித்தாலும் எவ்வளவு நாம் உருவாக்கினாலும் இந்த குடும்பத்திற்கே போட்டுக் கொண்டிருக்கிறோம். அதில் நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாமல் இருக்கிறது. மூன்றாம் இடத்தினுடைய அதிபதி கேதுவோட சாரத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் நமக்கு இளைய சகோதரனால் பிரயோஜனம் இல்லை, அல்லது இளைய சகோதர சகோதரிகள் இல்லை, இருந்தாலும் நமக்கு பிரயோஜனம் இல்லை. வீரியத்தில் உடல் பலத்தில் பலகீனப்படுகிறோம். முயற்சியில் எதற்கெடுத்தாலும் ஒரு தடை தடங்களை சந்திக்கிறோம். நான்காம் இடத்து அதிபதி கேது போட சாரத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் வீடு கட்டுவதில் பிரச்சனை, வீடு கட்டினாலும் பிரச்சனை, வீடு கடனில் மூழ்கி போறது இல்லையா, அம்மா மகனுக்கு பிடிக்காமல் போறது, நிறைய இடங்களை வாங்கி திரும்ப நம்மிலிருந்து அதை இழப்பது, இப்படி நிறைய விஷயம் நடக்குது. ஐந்தாம் இடத்துடைய அதிபதி கேது போட சாரத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் ஐந்தாம் இடம் என்பது என்ன? பூர்வ புண்ணியம். நாம் பிறந்த ஊரை விட்டு வேறு ஒரு ஊருக்கு மாறி செல்கிறோம், பிறந்த ஊரை விட்டு வேறு ஒரு இடத்திற்கு மாற்றப்படுகிறோம். இதுதான் அதனுடைய விளைபலன். அப்போ அங்கே மாறினாதான் வாழ்க்கை இனிக்கும், அங்கே இருந்தால் சிறப்பு இல்லை. அப்போ தாத்தா சொத்து, அப்பா வழிகள் முன்னோர்கள் சொத்து கூட நமக்கு பிரயோஜனமாவதில்லை. அந்த இடங்களில் ஒரு ஆலயமோ கோவிலோ வச்சு கும்பிட்டுருப்பாங்க, அல்லது கோவிலிடம் நம்ம சேர்ந்திருக்கு. ஆறாம் இடத்து அதிபதி கேது போட சாரத்துல இருக்காருன்னா கடன் வாங்குவதும் இல்லை, கடன் கொடுப்பதும் இல்லை. ஆனால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு. அதற்கான வைத்தியம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏழாம் இடத்தினுடைய அதிபதி கேதுவோட சாரத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் திருமண வாழ்க்கை காலம் கடந்து நடக்கிறது. 30 வயசு 35 வயசு. அந்த ஏழாம் இடத்திற்கு அதிபதிக்கு இடம் கொடுத்த கிரகமும் கிடக்கூடாது. அதுவாவது பலமா இருந்தா பயம் இல்லை. இப்போ ஏழாம் இடத்து அதிபதி கேதுவனுடைய சாரத்தை பெற்று கேதுவும் மற்றொரு அலிக்கிரகத்தை பெற்றால் திருமண வாழ்க்கையே அவர்களுக்கு எட்டாக்காயாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் பலமில்லை, அசிங்கம், அவமானம், பிரச்சனை, காதல் தோல்விகள், நிறைய விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒன்பதாம் இடத்து அதிபதி கேது போட சாரத்தில் இருந்தால் அப்பா மகனுடைய உறவுகள் சிறப்பாக இல்லை, அப்பாவழி உறவுகளால் பிரச்சனை, அப்பாவின் சொத்துக்களால் சட்ட பிரச்சனை நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்.
அந்த 9ஆம் இடத்த அதிபதி கேதுவோட சாரத்தில் இருந்தாலும் அதற்கு இடம் கொடுத்த கிரகம் பலமாக இருந்தால் நாம் தப்பித்து விடலாம். 10ஆம் இடத்துடைய அதிபதி கேதுவோட சாரத்தில் இருந்தால் சட்டம் படிக்கலாம், அது சம்மந்தப்பட்ட வக்கீல் சம்மந்தப்பட்ட தொழில் படிக்கலாம். ஆனால் தொழிலில் மாற்றங்கள் இருந்துகிட்டே இருக்கு. ஒரு தொழிலை நிரந்தரமாக பண்ண முடியல. 11ஆம் இடத்த அதிபதி கேதுவோடு இணைந்தோ கேதுவோட சாரத்தில் இருந்தால் நமக்கு வரக்கூடிய லாபங்கள் பெரிதாக தெரிகிறது. ஆனால் நம்ம கையில கண்ணுல வரும்போது தங்குறது இல்லை, ஏதாவது ஒரு காரணத்தால் அது பாதிக்கப்படுது. 12ஆம் இடத்தில் கேது, 12ஆம் இடத்து அதிபதி கேதுவோட சாரத்தில் இருந்தால் நிம்மதியான தூக்கம் இல்லை. ஆனால் இந்த லட்சியங்கள் எல்லாத்தையுமே, இந்த வாழ்க்கையில எல்லாத்தையுமே, இப்ப இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் எல்லாத்தையுமே இந்த ஜனனத்திலேயே அனுபவித்து விடுவார். அவருக்கு அடுத்த பிறவி இல்லைன்னு கூட சொல்லுவார். கேதுவோட சாரத்தில் கிரகங்கள் இருப்பதில் நிறைய சிக்கல்கள் இருக்கிறது. நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா, அது பெருசா இருக்குமா, சிறுசா இருக்குமா, வாழ்க்கையில ஒரு உயர்ந்த லட்சியத்தை நோக்கி போகுமா அப்படிங்கிறதெல்லாம் விட கேதுவினுடைய சாரத்தில் கிரகங்கள் இருந்தாலே அதற்கு ஒரு கிடுக்குப்பிடியான ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை தருகிறது. அவங்களை அப்படியே கட்டி போட்டுருது, இறுக்கி போட்டுருது. அடுத்த கட்டத்தை நகர்த்த முடியல, நகர்த்தி போறதுக்கான வாய்ப்பை தருவதில்லை. பொருளாதாரம், வாழ்க்கை, குடும்பம், இதில் பற்றற்ற நிலையை கொடுக்கக்கூடியவரே கேதுதான். எதுவுமே வேணாண்டா, நான் சாமியாரா போறேன், இந்த உலகமே பிடிக்கல, என்னுடைய உறவுகளை பிடிக்கல, சொந்தத்தை பிடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவரே கேது பகவான் தான். கேதுவால் நடக்காத விஷயம் எதுவும் இல்லை, ஞானத்தால் அறியாத விஷயம் எதுவும் இல்லை. ஆன்மீகத்தையும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடிய குரு, ஆன்மீகத்தினுடைய பலத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய கேது. அந்த குருவும் கேதும் இணைந்தால் கேள யோகம் போம். ஞானத்தை முக்தியை பெற்று பிரபலம் அடைவான். எப்ப? வயசு 30 வயசு 35 வயசுக்கு மேல. ஆனால் ஒரு ஆன்மீகத்தை சாமியாரான வாழ்க்கையை கொடுப்பவனுக்கு பணம் எதற்கு? இங்கதான் இங்க சிக்கல் வருது. அப்ப ஆசைகள் கூடி அதிகமான ஆசைகளை உருவாக்கி கொண்டால் அதிகமான கடனையும் உருவாக்கக்கூடியவராக கேது அமர்கிறார். கேது பகவானுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு பாருங்க. சரி, கேதுவோட சாரங்களில் இந்த கிரகங்கள் அமர்ந்து விட்டது, அது வந்து விடுபடணும்ல, அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னா நமக்கு கேதுவனுடைய அதிதேவதையா விநாயகரை தான் சொல்லுவோம். அந்த கர்மாவிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை அவர் தான் சொல்லுவோம். அடிக்கடி விநாயகர் கோயிலில் போய் வழிபாடு பண்ணிக்கிறது, அடிக்கடி சாமியார்களுக்கு, உணவற்றவர்களுக்கு, உணவு சாப்பிட உணவில்லாதவர்களுக்கு உங்களால் முடிஞ்சா உணவு வாங்கி கொடுங்க.
கேதுவின் பிடியிலிருந்து மாற வேண்டும். கேதுவின் பிடியிலிருந்து நாம் வந்து வேற ஒரு இடத்துக்கு போகணும். கேதுவினுடைய சிக்கல் தேவையில்லை. அந்த சிக்கல் சிரமத்திலிருந்து நம்ம விடுபடணும்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே விநாயகர் வழிபாடு செய்து கொள்வதும், வஸ்திர தானங்களை உங்களுடைய குருமார்களுக்கு அல்லது வஸ்திரம் அதாவது தானங்களை யாசகம் வாங்கக்கூடியவர்களுக்கு கொடுத்து மகிழ்வது, அது சிகப்புடையாக இருந்தால் சிறப்பு. இப்படி அடிக்கடி செய்து கொள்கிற போது கேதுவினுடைய பிடியிலிருந்து நம் வாழ்க்கையை மாற்றச் செய்யலாம், மாறச் செய்யலாம். அதுவே நம் வாழ்வாதாரத்தை வேறு ஒரு இடத்திற்கு எடுத்து செல்லும். அதை நீங்கள் கையில் எடுத்துட்டீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. ஒவ்வொரு நாளும் கேதுவை பற்றி பேசு. இது ஏன்னா ஒரு நண்பர் இதை பற்றி கேட்டிருந்தார், ஐயா கேதுவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க, அதை கேட்கும் போதே ரொம்ப ஒரு பயமும் இருக்கு, ஆனால் ஒரு நல்ல வித்தியாசமாகவும் இருக்கு. இந்த கேதுவனுடைய சாரத்தில் இவ்வளவு விஷயம் இருக்கு. அப்போ இதை நீங்கள் சொல்லுகிற போது, நாங்கள் கேட்கிற போது எங்களுக்கே மனசுல ஒரு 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 தனியான ஒரு அபிப்பிராயம் ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருந்தார். சந்தோஷம், வாழ்த்துக்கள். உங்களோட இந்த விஷயத்தை பகிர்க்காகவே இந்த ரொம்ப நாளாச்சு இந்த அஸ்ட்ரோ டிவியில் பேசி, ரொம்ப நாளுக்கு அப்புறம் அஸ்ட்ரோ டிவி ஆரம்பிலே பேசணும் அப்படிங்கிற நினைவுகள் இருந்தது. ஆனால் இதில் என்னால் வீடியோவும் போட முடியல, பேசவும் முடியல, அதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கல. இன்றைய தினம் சரி கொஞ்சம் நேரமாக இதை பற்றி பேசிடலாம் எனக்காக பேசியிருக்கேன். கண்டிப்பாக வாழ்த்துக்கள். பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நிறைய நண்பர்களுக்கு இதை கொண்டு போய் சேருங்க. ஏன்னா இது ரொம்ப நாளுக்கு அப்புறம் திடீர்னு இந்த லைவ்ல வந்தனால யாரும் பெருசாக இதில் வரல. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.